இதன் விளைவு என்னன்னா, இன்னைக்கு புதுசா அவங்க கையில லார்க்கின் கையில புஸ்தக லார்க்கின் புக்கெல்லாம் அவங்க கையில கிடைக்கும் போது இது வரைக்கும் எல்லாமே ஓ பிரணாம் இதைத்தான் பார்த்து காப்பி பண்ணிட்டாரு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ அது உண்மை என்ன? அப்படி பண்ணிட்டாரு அவரு. தீர்க்கதரிசியை சொல்றாரு, நான் இந்த செய்தி எடுப்பதற்கு முன்பதாக, ஏழு முத்திரை எடுப்பதற்கு முன்னதாக, அல்லது இந்த செய்தியை நான் ஆரம்பிப்பதற்கு முன்னதாக பல்வேறு பண்டிதர்கள் எழுதிய புஸ்தகங்களை எல்லாம் நான் ஆராய்ச்சி செய்தேன். என் வீட்டுக்கு முன்னாடி பெரிய ட்ரக்ல கொண்டு வந்து புக்குகளை அடுக்குனாங்க. உரியா ஸ்மித் எழுதுனதை நான் படித்திருக்கிறேன், ரசல் அவர்கள் எழுதின புஸ்தகத்தை படித்திருக்கிறேன், லார்க்கின் அவர்கள் எழுதின புஸ்தகத்தை படித்திருக்கிறேன், ஜோசப்புடைய வரலாற்று ஆதாரங்களை நான் படித்திருக்கிறேன், மக்கபேயர்கள் புஸ்தகத்தை நான் படித்திருக்கிறேன், மர்டைன் புக்கை ரத்த சாட்சிகளின் புஸ்தகங்களை நான் படித்திருக்கிறேன், டூ பாபிலோன்ஸ் அந்த ரெண்டு ரெண்டு பாபிலோன் அதை குறித்து நான் படித்திருக்கிறேன். இதையெல்லாம் வச்சுதான் அவர் செய்து கொடுக்கிறார். அதை காப்பி பண்ணி கொடுக்கல. அவர் சொல்றாரு, இவைகளெல்லாம் நான் படித்த போது அநேக காரியங்கள் வார்த்தையோடு ஒத்து போகவில்லை.
ஆமென்.
அவர் சொல்றாரு, நிறைய நான் படிச்சேன், ஆனா இவங்க எழுதுனது ஏறக்குறைய ஓரளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருந்தாலுமே பெருமா பெரும்பாலான விஷயங்கள் வேதத்தோடு ஒத்து போகாதெல்லாம் தூக்கி போட்டேன் அப்படின்றார்.
ஆமென்.
ஒன்னு ரெண்டு பாயிண்ட் சரியா இருந்தது. ஏன்னா அவங்க பைபிளை படிச்சவங்க, வரலாற்றையும் பைபிளையும் இணைச்சு சில காரியங்களை என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். வெளிப்பாடு கர்த்தரிடத்திலிருந்து வராது.
ஆமென்.
ஒரு செய்தி இப்ப நம்ம பேசுறேன்னா அந்த செய்தி உங்களுக்குள்ள வெளிப்பாடா இருந்துச்சுன்னா சொல்லும் போது உங்களுக்கு ஆமென் வருது. அதே மாதிரி இங்க சாத்தான் சாத்தான் ஆவியில ஒருத்தன் உட்கார்ந்து இருந்தாலும் அவனுக்கு என் வாயிலிருந்து வெளிவர்ற வரைக்கும் அவனுக்கு புரிந்து கொள்ள முடியாது. வாயிலிருந்து வெளி வந்தாச்சுனாக்கா அவனுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிரும், அவன் பத்து பேர்த்துக்கு பேசுவான். அதனால அவனுக்கு வெளிப்பாடு இருக்கு அர்த்தம் இல்லை. பிரசங்கம் செய்வதற்கு முன்னதாகவே அவங்களுக்கு அந்த வெளிச்சம் இருக்கணும்.
ஆமென்.
அப்பதான் ஆமீன் வரும், இல்லைன்னா வராது. அப்போ லார்க்கின் எழுதின எத்தனையோ புஸ்தகங்களை தீர்க்கதரிசி படிச்சு பார்த்துட்டு இதெல்லாம் நிறைய குப்பைகள், நிறைய தவறான காரியங்களை, குறிப்பா லார்க்கின் திருத்துவத்தை என்ன செய்யறாரு, ஸ்ட்ராங்கா பேசுறாரு. திருத்துவம் இருக்கிறது என்று பேசுகிறார். அதுக்கு அடுத்தபடியாக ஆதாம் ஏவாளுக்கு முன்னதாகவே ஒரு சந்ததி பூமியில் இருந்தது. ஆதாம் ஏவாள் தான் முதல் மனிதன் என்று நாம் நினைக்கிறோம், தப்பு. ஆதாம் ஏவாளுக்கு முன்னதாகவே ஒரு சந்ததி இருந்தது. அதனுடைய அழிவுக்கு பிறகு தேவன் மறுபடியும் ரிப்ளனிஸ், மறுபடியும் ஒரு பிரதி உற்பத்தி பண்ணி அதுலதான் ஆதாம் ஏவாள் வந்தாங்க அப்படின்னு கொண்டு வர்றார். இதை நம்ம ரொம்ப நாளா நம்ம அந்த காலத்துல இந்த லார்க்கின் புக்கெல்லாம் கிடைக்காதவங்க, இங்கிலீஷ்ல தான் இருக்கும், நிறைய பேருக்கு அதெல்லாம் கிடைக்காது. செய்தியில வந்த சமயங்கள்ல சிங்கப்பூர்ல இருக்கிற எல்எஸ் can, Raymond Jackson, அமெரிக்காவில் இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா இந்த லார்க்கின் புக்கெல்லாம் படிச்சுட்டு ஆதாம் ஏவாளுக்கு முன்னாடியே ஒரு சந்ததி இருந்துச்சு அப்படிங்கிற உபதேசத்தையெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதுல நம்ம கடைசி கடைசி இருக்கிற நிறைய ஊழியக்காரங்க இது புதுவிதமான வெளிப்பாடு எல்லாம் ஓடுனாங்க.
மும்பையில் இருக்கிறதானே தற்போது யாசுவா மெசியால போய் விழுந்த அந்த போதகர் கூட என்ன செஞ்சாரு? ஆதாம் ஏவாளுக்கு முன்னதாகவே சந்ததி இருந்தது. அது எப்படி அவருக்கு தெரியும்? எல்எஸ் can book படிச்சாரு. எல்எஸ் can புக்குக்கு எப்படி தெரியும்? அவரு லார்க்கின் புக்கை படிச்சிருக்கிறார். லார்க்கின் புக்கத்துல வெளிப்படுத்தல் ரெவலேஷன் அப்படிங்கிற அந்த புக்கில் அதை பத்தி அவர் எழுதியிருக்கிறார். தமிழ்ல கிடைக்கும். ஏற்கனவே தமிழ்ல மட்டும் அந்த புஸ்தகங்கள் மூணு வேல்யூ வந்து ஒரு பத்து புஸ்தகங்களா ஷார்ட் பண்ணி போட்டிருக்கிறாங்க. அது வந்து ஒன்று பாருங்க, ஆவி உலகம், அடுத்தாக சரிவர வசன பதிப்பு ஒன்று ரெண்டு மூணு நாலு வாருங்கள், சரிவகை வசன பதிப்பு, அடுத்தாக கால சகாத்த சத்தியம் டிஸ்பென்சேஷனல் ட்ரூத், இது லார்க்கினுடைய புக் டிஸ்பென்சேஷனல் ட்ரூத் பின்னாடி பாருங்க. அதே மாதிரி கால சகாத்த சத்தியம் டிஸ்பென்சேஷனல் ட்ரூத் பார்ட் ஒன், இது மாதிரி இன்னொன்று ரெவலேஷன், அப்புறம் தானியேலின் எழுபது வாரங்கள், பிரமிடு, ஏறக்குறைய பத்து புக்குகள் நம்ம தமிழ்ல இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது தேவை அப்படின்னாக்கே உங்களுக்கு குறிப்பிட்ட நம்பர் தரேன். அதுக்கு நீங்க குறிப்பிட்ட தொகையை அனுப்பிச்சு வச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த புக்கை ஜெராக்ஸ் எடுத்து இதே மாதிரி புக் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சுவாங்க. வெளிப்படுத்தல் புத்தகம் ஒண்ணு, கால சகாத்த சத்தியம் டிஸ்பென்சேஷனல் ட்ரூத், சரிவகை வசன பதிப்பு பகுப்பு, கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை, தானியேலின் புத்தகம், ஆவி உலகம், பிரமிடின் வெளிப்பாடு, இப்படி ஏறக்குறைய ஒரு பத்து புக்கு இருக்கு. இதுல வந்து ரொம்ப டீப்பான காரியங்களை வந்து லார்க்கின் எழுதியிருக்கிறார். தீர்க்கதரிசி அவர் ஆல்ரெடி இந்த லார்க்கினுடைய உபதேசம் இருக்கிற அந்த பேப்டிஸ்ட் சர்ச் இருந்ததுனால அவருக்கு இந்த புக்கெல்லாம் ரொம்ப ஃபிங்கர் டிப்ஸ்ல இருக்கும். உதாரணத்துக்கு நமக்கு எப்படி பிரணாமுடைய செய்தியெல்லாம் நமக்கு இந்த செய்தியில ரொம்ப டீப்பா இருக்கிறவங்களுக்கு நல்லா மனப்பாடமா தெரியுமோ, அதுபோல பிரணாம் அந்த லார்க்கின் புக்ல இருக்கிற எத்தனையோ விஷயங்களும் அவருக்கு தெரியும். ஆனால் அவர் தன்னுடைய ஊழியத்தை அறிந்து கொண்ட போது ஏழாம் தூதனுடைய சத்தத்தின் நாட்களிலே அவன் எக்காலம் ஊதும் போது தேவ ரகசியம் நிறைவேறும். தேவ ரகசியம் நிறைவேறினாக்க பைபிள் இருக்கிற எல்லா ரெவலேஷனுமே வெளிப்படணும். அது ஒரு தூதன் மூலமாக, ஒரு எலியாவின் ஆவி பெற்றவன் மூலமாக, ஏழாம் தூதன் மூலமாக நிறைவேறணுங்கிறது அவர் உணர்ந்து கொண்ட போது இந்த லார்க்கின் புக்கு, ரசல் புக்கு, இது எத்தனையோ புக்குகள் உரியா ஸ்மித் இதெல்லாம் கரைச்சு குடிச்சிட்டார். அதை பார்த்து சொல்றாரு, அதெல்லாம் நான் படிச்சுட்டேன்பா, இதெல்லாம் நிறைய வந்து வேதத்தோடு பொருந்தல அப்படின்றார். ஏழு முத்திரைகளின் வெளிப்பாட்டை பத்தி லார்க்கின் எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு பேராதான் எழுதியிருக்கிறார். நம்ம தீர்க்கதரிசி ஏறக்குறைய முப்பது நாற்பது பக்கங்கள் அதை பேசியிருக்கிறார். நம்ம அதை செய்தி எடுத்தோம்னாக்க ஏறக்குறைய காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஃபர்ஸ்ட் சீல் எடுக்கலாம். ஆனா லார்க்கின் வந்து சிம்பிளா தான் எழுதியிருப்பார், ஒரே ஒரு பேரா. அதுல ஒரு மூணு முத்திரைகள் பிரணாம் பேசுற மாதிரியே இருக்கும். பிரணாம் வந்து அதை படிச்சிருக்கிறார், இல்லைன்னு சொல்லு. அதுக்காக அதை படிச்சுட்டு அவர் பேசல. ஆவியானவர் தாமே இங்க இருக்கும்போது அவருக்கு வெளிப்பாடுகளை கொடுக்கும் போது இவருக்கு கொடுத்த வெளிப்பாடுகள்ல ஒன்னு ரெண்டு லார்க்கின் புக்கிலையும் ஏற்கனவே எழுதப்பட்டிருந்தது.
லார்க்கின் புக்கை பார்த்து அவர் காப்பி அடிச்சிருந்தாருன்னா நிறைய உபதேசங்கள் தப்பு பண்ணியிருக்காரு. திருத்துவத்தை பத்தி பேசியிருப்பாரு. ஆதாம் ஏவாளுக்கு முன்னாடியே ஒரு சந்ததி இருந்ததுன்னு பேசுறாரு. தானியேல் எழுபது வாரங்கள்ல ஏழு காலம்னு பேசுறாரு. தீர்க்கதரிசி மூன்று வருஷம்ன்றார், அவர் ஏழு வருஷம்னாரு. யாரு? லார்க்கின். அதே போல திருத்துவத்தை சார்ந்துதான் லார்க்கினுடைய உபதேசங்கள் எல்லாமே இருக்கும். இன்றைய பெந்தகோஸ்தே காலேஜ், பெந்தகோஸ்தே பாஸ்டர்கள் அவங்களுடைய பைபிள் காலேஜில் பெரும்பாலும் பயன்படுத்தப்படுறது கிளாரன்ஸ் லார்க்கின் புக்கு தான். ஸோ இதை நாங்கள் சபையில அந்த நாட்கள் இருக்கிற வாலிபர்கள் தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து நாங்கள் என்ன செய்யறோம், இந்த புக்குகளை படிச்சுட்டு லார்க்கின் இந்த விதமா எழுதியிருக்கிறாரு, தீர்க்கதரிசி இந்த விதமா சொல்றாருன்னு அப்பவே நாங்கள் என்ன செய்வோம், அதையெல்லாம் வந்து விவரமா பேசியிருப்போம். ஆனா அன்னைக்கு இந்த மாதிரி யூடியூப் இதெல்லாம் இல்லை, அதெல்லாம் வெளிப்படுத்துறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனா இன்னைக்கு மெசேஜ்ல இருக்கிற சில சகோதரர்கள் என்ன செய்யறாங்க, ஓ பிரணாம் அதை பார்த்து காப்பி அடிச்சிட்டாரு, அவர் அதை பார்த்து காப்பி அடிச்சார், செத்து போன ஒரு வீடு எழுப்பினார், அதை யாரை பார்த்து காப்பி அடிச்சாரு, எந்த லார்க்கினை பார்த்து அடிச்சாரு? லட்சக்கணக்கான பேர் அதுக்கு சாட்சி சொல்றாங்க. அவர்கிட்ட சுகமானவங்க ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது. அமெரிக்க தேசத்துல லட்சக்கணக்கான பேர். இன்றைய இங்க இந்தியாவில் இருக்கிற பெந்தகோஸ்தே ஸ்தாபன பாஸ்டர்கள் கூட, விவரம் தெரிஞ்ச பழைய ஆட்கள் கூட, பிரணாமுடைய ஊழியம் ஒரு மகத்தான ஊழியம், அற்புதங்கள் நிறைஞ்ச ஊழியம். ஆனா அவர் இயேசு நாமத்தை கொண்டு வந்துதான் எங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. டிஜிஎஸ் தினகரன், அவருடைய மகன் பால் தினகரன், அவருடைய அம்மா ஸ்டெல்லா தினகரன், இவங்க எல்லாமே டி பிரணாமை குறித்து சாட்சி கொடுக்கும் போது அவர் தேவனிடத்திலிருந்து வல்லமையான ஊழியர், அவர் மாதிரி மிராக்கள் யாருமே இது வரைக்கும் பண்ணல அப்படிதான் அவங்க சொல்றாங்க. The dear real powerful man sent by God, தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு உண்மையுள்ள வல்லமையுள்ள ஊழியக்காரன் அப்படின்னு அவங்க சாட்சி கொடுத்திருக்கிறாங்க. ஓரல் ராபர்ட்ஸ் கொடுத்திருக்கிறாரு, பில்லி கிரகாம் கொடுத்திருக்கிறாரு, டி எல் ஆஸ்பன் கொடுத்திருக்கிறாரு. இவங்களுடைய சாட்சியெல்லாம் இருக்குது. பெரிய பெரிய மகத்தான ஊழியர்கள், அவருடைய அற்புதங்களை நாங்கள் கண்ணில் பார்த்திருக்கிறோம். பிரணாமுடைய மினிஸ்டருடைய ஊழியர்களை கண்ணில் பார்த்திருக்கிறோம். அவர் கூட்டத்துக்கு வரும்போது லட்சக்கணக்கான ஜனங்கள் திரண்டு வருவாங்க. அவர் ஏமாத்தி இருந்தாருன்னா அங்க அற்புதம் நடக்கலைன்னாக்க லட்சக்கணக்கான பேர் வரமாட்டாங்க. இது லாக்கிட்ட அவர் காப்பி அடிச்சார். அவரு ஒரு டீச்சிங் பண்ணணும்னா காப்பி பண்ணலாம், ஆனா அற்புதம் பண்ணணும்னா காப்பி பண்ண முடியுமா? அது எங்கிருந்து வரணும்? அற்புதம் எங்கிருந்து வரணும்? தேவனிலிருந்து வரணும். தேவன் என்னோடு இருந்தால் இந்த அற்புதங்கள் எல்லாம் எங்கே அப்படின்னு அவர் செய்தியை கொடுத்திருக்கிறார். உண்மையான அற்புதம் யார் செய்ய முடியும்? தேவன் என்னோடு கூட இருந்தாதான், நம்மோடு கூட இருந்தாதான் அற்புதங்களை செய்ய முடியும். சேலஞ்சு பண்றாரு இல்லையா? கண்ணு தெரியாதவனை கூப்பிட்டு நிக்க வச்சு இந்தியாவுல உனக்கு பார்வை அடையுன்னு சொல்லி கண்ணை திறக்க வச்சார் இல்லையா? அது யார்? அது தேவன். லார்க்கின் புக்கு பண்ணல, ரசல் புக்கு பண்ணல, அல்லது வந்து ஜோசிமஸ் புக்கு பண்ணல. தீர்க்கதரிசியோடு தேவன் இருந்தார்.
அவர் பிரசங்கிக்கும் போது இருதயங்களை பகுத்தறிஞ்சார். நீ இந்த இடத்துல இருந்து வராய், எக்கச்சக்கமான சாட்சி செய்தி இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஸ்தாபனத்துக்காரருக்கு தெரியாது. ஆகவே இதையெல்லாம் மறந்துட்டு அவர் மட்டம் தட்டுறதுக்காக பொய் சொன்னாரு, அவர் வந்து இதை பார்த்து காப்பி பண்ணிட்டாரு, அதனாலதான் இவர் வந்து ஏழாவது முத்திரையெல்லாம் வந்து அவருடைய டாபிக்கே இல்லை, அவர் சாபினோ காலியான் மலையில மேகஸ்தம்பத்துல தேவன் இறங்கவும் இல்லை, அவருக்கு கொடுக்கவும் இல்லை, அவர் படிச்சுட்டு அது ஒப்பிக்கிறாருங்கிறது வந்து அறியாமை. அப்படி யாராவது நீங்க உங்க ஆள் உங்க ஒருத்தர் யாராவது சொன்னாங்கன்னா எங்கிட்ட அனுப்பிச்சுடுங்க, நேருக்கு நேரா ஒரு பேட்டி எடுத்து யூடியூப்ல போட்டுடுவோம், கேட்போம், நிரூபிச்சு காமியா. லார்க்கின் சொன்ன டாக்டரின் பிரணாம் சொல்லியிருக்காரு, ப்ரூவ் பண்ணி காமி. எங்கேயோ உட்காந்துட்டு எழுதுறது, டைப் பண்றது அல்லது வந்து யூடியூப்ல போடுறதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. நேருக்கு நேர் சொல்லணும். புக்கெல்லாம் எங்கிட்ட இருக்குது, உங்கள்கிட்டயும் இருக்குன்னு நினைக்கிறேன், எடுத்துட்டு வாங்க பார்ப்போம். சர்ப்பத்தின் பத்தி யாரு லார்க்கினா பேசினாரு? சர்ப்பம் ஏவாளை கற்பழித்தது அப்படிங்கிறத லார்க்கினா பேசினாரு. அது தேவன் அவர் கொடுத்த வெளிப்பாடு. உலகத்துல எவனுக்கு அந்த வெளிப்பாடு இல்லை, தேவன் அவர் கொடுத்த வெளிப்பாடு. அந்த சர்ப்பத்தின் வித்து செய்தி வந்தா டோட்டலா ஸ்தாபனத்துக்காரன் கட்டி வச்சிருக்கிற அத்தனை டாக்டரின்னு என்ன செஞ்சிருவானு நொறுங்கிரும்.
ஆமென்.
அதனாலதான் அவன் ஏத்துக்க மாட்டேங்கிறான். சர்ப்பத்தின் வித்து டாக்டரின் ஒண்ணு போதும், அதை பேஸ் பண்ணி தான் பைபிளே இருக்குது.
ஆமென்.
அந்த சர்ப்பத்தின் வித்து அவன் மறைச்சதுனால எல்லா ஸ்தாபன உப-, உபதேசங்களும் கோபுரங்களா இருக்குது. ஆனா சர்ப்பத்தின் வித்து உபதேசத்தை கொண்டு போயாச்சுன்னா அத்தனை கோபுரங்களும் தூள் தூளாயிடும். இன்னைக்கு அந்த சர்ப்பத்தின் வித்து உபதேசம் தெரியாதனாலதான் இந்த தேவதூதர்கள் மனுஷகுமாரத்திகளோட கூடினது யாரு?
மனுஷன்.
தேவதூதரும் மனுஷ பெண்களும் அப்படின்னு உபதேசத்தை கொண்டு வந்தாங்க. லார்க்கின் அந்த முட்டாள்தனமான உபதேசத்தை கொண்டு வந்திருக்கிறார். இந்த ஆவி உலகம் கோட்பாடுல இருபதாவது பக்கத்துல இருந்து இருபத்தி ஆறாவது பக்கம் வரைக்கும் அவர் பேசியிருக்கிறார். அதெல்லாம் படிச்சுட்டு தான் நம்ம பேசுறோம், தெரியாம இல்லை. என்டர்லி பிரணாம் பேசுனதுக்கும் லார்க்கின் பேசுனதுக்கும் என்டர்லி டிஃபரண்ட். சோ கிறிஸ்துவுக்குள்ள அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் மத்தியில யாராவது இப்படிப்பட்டதான தவறான உபதேசங்களை கொண்டு வருவாங்கன்னா, லார்க்கின் தான் வந்து பிரன்ஹாமுடைய ஆசிரியர், அவர்கிட்ட இருந்து தான் க-, இவர் கடன் வாங்கியிருக்கிறாரு, அவரை பார்த்து காப்பி அடிச்சாருனாக்க சொல்லுகிறவன் அறியாமையிலே சொல்லுகிறான்.
ஆமென்.
தேவனை தூசிக்கும்படியாக, தீர்க்கதரிசி தூசிக்கும்படியாக, தீர்க்கதரிசியை குறை காணும்படியாக, இவனுக்கு செய்தியுடைய அறிவு இல்லாதபடியினாலே மக்களை வஞ்சிப்பதற்காக சாத்தான் அவனுக்குள் குடிகொண்டிருக்கிறாங்கிறத நீ நினைச்சுக்கோங்க.
ஆமென்.
லார்க்கின் புக் உங்களுக்கு வேணுமா? முதல்ல அது என்னென்ன தெரிஞ்சுக்கணும், என்ன என்னமோ சொல்றாங்க. வாங்க, உங்ககிட்ட அங்க இருக்கு, பத்து புக்குகளுக்கு மேல இருக்கு. அது இப்ப தமிழ்ல எல்லாம் கிடைக்காது. அது நாகர்கோயில்ல தான் எட்வின் நத்தானியல் அப்படின்னு சொல்ற ஒருத்தர் வந்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருந்தார். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர் இறந்துட்டார். இங்கிலீஷ்ல லார்க்கின் புக்கை வந்து அவர் தமிழ்ல மொழிபெயர்த்து அது சேல்ஸுக்கு வந்திருந்தது. இப்ப அது இல்லை. அவர் பேர் வந்து ஜே எட்வின் நத்தானியல் ராஜன். அவங்க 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 இப்ப நாகர்கோயில தான் இருக்காங்க. ஆனா அந்த, அந்த ஐயா இறந்துட்டாரு.
பழக்கமானவர். இப்போ அந்த புக்கு இல்லை, அவங்ககிட்டயும் இல்லை. எங்களை மாதிரி ஒரு சிலர்கிட்ட வந்து இது இருக்கு. அதனால உங்களுக்கு அது தேவைப்பட்டுச்சுனாக்கா அதை நான் அதே ஜெராக்ஸ் பண்ணி அதே மாதிரி புக்லெட் மாதிரியே பண்ணி அதே அட்டாவெல்லாம் போட்டு உங்களுக்கு கொடுத்துடலாம். தேவைப்பட்டா அது படிச்சுதான் ஆகணுங்கிற அவசியம் கிடையாது. பட் உங்களுக்கு மற்றவங்க மத்தியில பேசணும் அல்லது என்னதான் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னாக்க தேவைப்பட்டா சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.